ஸ்ரீ குருப்பியோ நமக. விபம் வேணுநாதம் சாந்தம் துறந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம் நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த கோயிலுக்கு போனால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அது சூரியன் முதல் கேது வரை 9 கிரகங்கள் நமக்கு வாழ்க்கையில் எதை தரும், எதனுடைய காரகத்துவ பலன்கள், இவைகளின் மூலியமாக நம் வாழ்க்கையில் படுகின்ற பெரும் கஷ்டங்கள், பெரும் துன்பங்கள், துயரங்கள், சோகங்கள், இது மாதிரியான விஷயங்களை பல பிறவிகளிலே நாம் செய்த புண்ணியங்கள் இந்த பூமியில் நாம் வாழக்கூடிய இந்த தமிழக பகுதிகளிலே எங்கே இருக்கிறது என்று ஆய்வு செய்து இந்த கோயிலுக்கு போனவர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இதை நாம் தொகுத்து கொடுக்க இருக்கிறோம். பொறுமையாக பாருங்கள். ஒன்றுக்கு 2-3 முறை இந்த வீடியோவை பாருங்கள், எழுதிக்கங்க, டைரியில் எழுதிக்கங்க, பிரயோஜனப்படும். மகர ராசிக்காரர்கள் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் கடமையை செய்தே ஆக வேண்டும். பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் அந்த வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தே ஆக வேண்டும். எத்தனையோ துன்பம் துயரங்கள்லாம் இருக்கும். எல்லாரும் வீடியோ பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை பார்த்த உடனே விரக்தி அடைகிறாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அது இதனால் யாரோ ஒருவர் உங்கள் நலன் குறித்து ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தேடி நீங்கள் நலம் பெற வேண்டும் என்று இறைவன் இந்த பிரபஞ்சம் யார் மூலையாவது வந்து வாயில வார்த்தைகளை கசிய விடும், ஊட்டும், காட்டும். அதனால் எப்பொழுதுமே நெகட்டிவாகவே இருந்தால் என்ன சாதிக்க போகிறோம்? நாம் நன்றாக இருக்கிறோம், நாம் நலமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் நடக்கும். ஒருவேளை கஷ்டத்தில் இருந்தாலும் கூட இறைவன் என் மீது உள்ள கருணையினால் எனக்கு எல்லாம் தாங்க முடியும், என்னால் இதெல்லாம் அனுபவிக்க முடியும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் இன்பத்தையும் துன்பத்தையும் எனக்கு மாறி தருகிறார். ஒருவேளை வாழ்நாள் முழுவதும் கஷ்டமாக இருந்தால் தொடர்ந்து நாம் இந்த கர்மவினையை போக்கிக் கொள்ள மட்டும்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளோம். ஒருவேளை நம் மகள், நம் மகன், நம்முடைய தாய் தந்தையருக்காகத்தான் நாம் பிறவி எடுத்திருக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கணும். நமக்கு எப்படிப்பட்ட பிறவி வாய்த்ததுன்னு நமக்கு தெரியாது. அதனால் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கான், மகிழ்ச்சியாக இருக்கான், பணக்காரனாக இருக்கான், நான் மாத்திரம் இப்படியே கடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவதில் இந்த அடுத்தவங்களை பார்த்து வாழ்வது வாழ்க்கை இல்லை. எல்லாருக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், சில பேருக்கு செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், சில பேருக்கு வாழ்க்கை முழுவதும் சிரமமாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வகைகளில் நாம் தான் கஷ்டப்படுறோம். நம்மை சார்ந்தவர்களாவது நம்ம வேலை பார்க்குற இடத்துலையாவது நல்லா இருக்காங்களே என்கிற சந்தோஷத்தை பார்த்து பழகி கொள்ள வேண்டும். இருந்தாலும் இந்த அட்வைஸ் உங்களுக்கு எரிச்சலை தான் தரும். சரி, நாம் சப்ஜெக்டுக்குள்ளே வருவோம். வாழ்க்கை முழுவதும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் கர்மா.
இப்போ நான் சொன்னதெல்லாம் இருந்துச்சுன்னா இதையாவது சாமி தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, சொல்கிறாரு, இதுக்கு லிஃப்ட் ஏதாவது தருவார் அப்படி. இறைவன் இந்த கஷ்டத்தை கொடுத்தவன் அதிலிருந்து விடுபட வழி தரமாட்டாரா? இந்த ராசிக்கு இந்த நிலை தான் இருக்கும். எப்போதும் ஒரு சோகம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக செலவு செய்ய மாட்டீங்க. உணர்ச்சி வசப்படுவீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க. அதாவது எமோஷன்ஸ், உணர்வுகளுக்காக கஷ்டப்படுவீங்க. தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செய்தே ஆகணும். சிலருக்கு தாய்க்கு செய்தும் நல்ல பேர் வந்திருக்காது. மனைவிக்கு மாமியாருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தே ஆக வேண்டும். காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடம். அவர்கள் உங்கள் பிறப்பே உங்கள் மனைவி, உங்கள் மகள், உங்களுடைய குடும்பம். அதாவது சூரியன், அதற்கப்புறம் சந்திரன், அதற்கப்புறம் பொறுத்தளவில் ராகு. அதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்காக நீங்கள் இந்த பிறவி கிடையாது, மற்றவர்களுக்காக தான் பிறக்கிறீங்க. மற்றவர்களுடைய கர்மாவைக்காகவே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்று தான் எடுத்துக்கொள்ளணும். அதனால் இதுதான் அடிப்படை உண்மை. அதனால் இந்த கடமைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களை வெற்றி பெற வைக்கணும், உங்களை ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ப்ரீவியஸ் பெர்த் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் தேடி போகணும். போன பிறவியில் நம்ம ஒரு புண்ணியம் பண்ணியிருப்போம். அந்த புண்ணியம் 9 கிரகங்கள்ட்டையும் உண்டு. சூரியன். அப்போ மகர ராசிக்காரங்க கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பேரூர் பட்டீஸ்வர பெருமான் அங்கே தான் ஒளிஞ்சிருக்கு. அங்கே போனால் சக்ஸஸ் ஆகும். புரியுதுங்களா? பேரூரில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வர பெருமான் கோயில் இருக்கக்கூடிய சூரியனை வணங்கணும். அதனால் இந்த சூரிய பகவானுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செஞ்சிங்கன்னா அதன் மூலியமாக ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் உண்டாகும். பெரும்பாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு படிக்கிறீங்க, ஒரு அரசாங்க வேலை வேணும், ஒரு அரசு துறை சார்ந்த வேலை வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஒரு பதவிக்கு போகணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மகர ராசிக்காரங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திருநள்ளாறில் இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை பிடித்து கொள்ளணும். ஒன்று. அதே மாதிரி ஒரு சின்ன உத்தியோகம் எனக்கு கிடைச்சா கூட போதும் அப்படின்னு விரும்புகிறவங்க நீங்கள் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் இருக்கிற சூரிய பகவானை வழிபடணும். அந்த கோயிலில் போய் பிள்ளையார்லேருந்து ஆரம்பித்து சூரிய பகவானுக்கு ஒரு அபிஷேகம், ஒரு அர்ச்சனை, இதையெல்லாம் செய்தீங்கன்னா வெற்றி உண்டாகும். அதே போல் உங்களுடைய மனசு ஒரு குமைந்துக்கிட்டே இருக்குது, மனசு அலைபாய்ஞ்சிக்கிட்டே இருக்குது, மனசு தடுமாறிக்கிட்டே இருக்குது, மனசு ஏதோ ஒரு வகையில் அழுகுது, ஒரு கவலைப்படுது, தைரியம் இல்லை, ஆக்சிலேஷன், வேவரிங், இந்த மாதிரி பேரிங் மென்டாலிட்டி அடிக்கடி மாறக்கூடிய மனோபாவமாக இருக்குது. அப்போ மகர ராசிக்காரங்க என்ன செய்யணும்? திரு ஆனைக்காவல் அங்கே இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அம்மனை உங்கள் பிறந்த கிழமை, பிறந்த நட்சத்திரம் அன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக திங்கட்கிழமை அன்றைக்கி போனாலும் கூட பெரிய அளவு நன்மைகள் உண்டாகும். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே போன அந்த கோவில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம், கோயிலை பிரகாரத்தெல்லாம் சுற்றி வருகிற பொழுது எந்த சோம்பேறித்தனப்படாமல் எல்லா சன்னதியிலும் நின்று வணங்கி வழிபட்டு வைக்கணும். கண்டிப்பாக தீபம் ஏற்றணும். ஒன்று, அது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை உண்டாகும். அதே போல் உங்களுக்கு உங்களுடைய தாயார் வகையில் வரக்கூடிய பிரச்சனை, தாய்க்கு பணிவிடை செய்ய முடியலை, தாய் வழி துன்பத்தை போகணும்னா திரு அண்ணாமலையில் இருக்கக்கூடிய உண்ணாமுலை அம்மனை பிடித்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே போல் தோட்டம் வச்சுருக்கிறவங்க, நிலபுலம், இந்த போகத்துக்கு சாகுபடி பண்ணுறவங்க, பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, விவசாயம், இது மாதிரி துறைகளில் இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி செவ்வாய் சம்மந்தப்பட்ட ஒரு துறையில் இருக்கக்கூடிய நீங்கள் மகர ராசிக்காரங்க, உங்களுக்கு அந்த இப்போ ஒரு அதிகாரமான ஒரு பதவி, இது மாதிரி விஷயங்கள்லாம் குறை இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா குமார வயலூரில் நீங்கள் போகணும். அதாவது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் குமார வயலூர் முருகப்பெருமான் சன்னதி, அங்கே நீங்கள் போய் நல்லா தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணி ஏதோ எளிமையாக முடிஞ்சது ஒரு கரும்பு சர்க்கரையோ ஒரு பொட்டுக்கொள்ளையோ வாங்கி 10-100 பேருக்கு தர்மம் பண்ணிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். சரி, அப்புறம் உங்களுக்கு பொறுத்தளவில் இந்த எழுத்து செய்தி, தகவல் தொழில்நுட்பம், டாக்குமெண்ட்டு, பேங்க்கு, இது மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி வேணும், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இல்லை ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பத்திர பதிவில் ஒரு பிரச்சனை இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்க்குறேன், யூனிஃபார்ம் சர்வீஸில் இருந்தேன், இப்போ மாதிரி ஒரு விஷயம், அங்கே தாய் வழி சொந்தத்தில் பிரச்சனை இருக்குது, தாய் மாமன் வகையில், மாமனார் மைத்துனர் வகையில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை நரம்பு மண்டலங்கள் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, கழுத்து சம்மந்தமான பிரச்சனை அப்படிலாம் இருக்கிறவங்க, காது மூக்கு தொண்டை இஎன்டி சம்மந்தமான ப்ராப்ளம் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மகர ராசிக்காரங்க திருநறையூர் அப்படிங்கிற சேத்திரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பிடித்து கொள்ளணும். மகர ராசிக்காரர்கள் நோய் தீர்ப்பது ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்திர சாயி அம்மன். கடன் தொல்லை, சத்துரு தொல்லை, பேங்க் சம்பந்தமான கோர்ட்டு கேஸு, இது மாதிரி ப்ராப்ளங்களை போக்கிக்கிறதுக்கு உப்பிலியப்பன் கோவிலுக்கு போய் வந்தால், அங்கே அர்ச்சனை ஆராதனை செய்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டாகும்.
சரி, அடுத்து குழந்தை பாக்கியம் சம்பந்தமான பிரச்சனை, பெரும் பணம் கொடுத்து ஏமாந்து போயிட்டேன், நிறைய பணம் வரணும் எனக்கு வரலை, பெருஞ்செல்வம் வரலை அப்படின்னா உங்களுக்கு மகர ராசிக்காரங்க திரு ஆனைக்காவல் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை பிடிச்சிக்கணும். ஆமாம், அது உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். அதே போல் உங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை விரதம் இருந்து வணங்கி வழிபட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலேன்னு வருத்தப்படுறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திருப்புடை மருதூர் அப்படிங்கிற சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கினா உங்கள் குழந்தைகள் வகையில் இருக்கிற திருமண தடை உடையும். உங்கள் குழந்தைகளுடைய சுய தொழில் நன்றாக இருக்கும், முன்னேற்றம் நன்றாக இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வீடு கட்டுதல், வீடு கட்டி பாதியிலே நிற்குது, சுகமாக வாழ முடியல, ஒரு நல்ல துணிமணி இல்லை, நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல, ஒரு சுகமான வாழ்க்கை வாழ முடியல, மனைவியோட பிரச்சனையாக இருக்குது, திருமணமே நடக்கலை, ஆண்களுக்கு திருமணமே நடக்கலை, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சுக்கிரனுக்குரிய பரிகாரமாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த மகர ராசிக்காரங்க நீங்கள் வந்து திரு கவித்தலம் அப்படின்னு ஒரு ஸ்தேத்திரம் இருக்குது. திரு கவிஸ்தலம், அங்கே இருக்கக்கூடிய ரமாமணிவல்லி அப்படின்னுங்கிற தாயாரை பிடிச்சா இதெல்லாம் சால்வ் ஆகும். வீடு கட்டணும். திருக்கோளூர் அப்படிங்கிற சேத்திரத்தில் இருக்கக்கூடிய கோளூர் வள்ளி அப்படிங்கிற தாயாரை சிகப்பு பட்டு சாத்தி வணங்கி வழிபட்டு வழிபட விளக்கேற்ற அர்ச்சனை பண்ண கோயில் தீர்த்தத்தை கொண்டாந்து தெளிக்க வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். திருமணத்திற்கு ஸ்ரீரங்கம் ரெங்கநாச்சியாரை வணங்கி வழிபட திருமணங்கள் கைகூடும். உங்களுடைய அத்தை பெரிய பிரம்மாண்டமான தொழில், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மதுரையில் இருக்கக்கூடிய திருக்கூடல் மதுரவள்ளி நாச்சியார், இப்போ அவங்களுடைய மாமியார் இருப்பாங்க, அவங்களுடைய அப்பாவில அத்தைகள், இவங்க மாதிரியான ப்ராப்ளங்களுக்கு மதுரவள்ளி தாயார் வணங்கினீங்கன்னா கண்டிப்பாக நன்மை உண்டாகும். பொதுவாக மகர ராசிக்கு ஒரு தொழில், ஒரு உத்தியோகத்தில் மாத சம்பளம், படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும் வைக்கணுங்கிறவங்க அவங்க வந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை இறுக பிடிச்சு கொள்ளணும். வேலைக்காக படிக்கிறவங்க அப்படிங்கிற அரசாங்க உத்தியோகம் கிடைக்குன்னு நினைக்கிறவங்க விழுப்புரம் அருகில் இருக்கக்கூடிய கல்பட்டுங்கிற சேத்திரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சிவாலயத்தில் உள்ள சனீஸ்வர பகவானை பிடிக்கலாம். அதே போல் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானையும் திருநல் ஆறு, அந்த ஊருக்கு போனாலே நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால் திருநள்ளாறு அப்படின்னா அந்த கோயில் இருக்க தெப்பம் இல்லை, அதுக்கு பக்கத்தில் ஓடும் ஒரு ஆறு, அந்த ஆற்றுல போய் குளிக்கணும். அதுதான் அங்கே திருநள்ளாறுடைய சிறப்பு. அங்கே போனால் சரியாக இருக்கும்.
இதெல்லாம் நீங்கள் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் வெளிநாடு போகணும், போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்க இந்த மகர ராசிக்காரர்கள் நீங்கள் ஆமத்தூர் விழுப்புரம் பக்கத்தில் வட்டப்பாறை அம்மன் ஒரு அம்மன் இருக்குது. விழுப்புரத்தில் ஆமத்தூரில் வட்டப்பாறை அம்மன் இருக்குது. பவர்ஃபுல் கடவுள். அந்த அம்மாவை இருக பிடிச்சிங்கன்னா வெளிநாடு போகலாம். அதே போல் புன்னைநல்லூர் மாரியம்மனையும் பிடித்தாலும் வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டாகும். அதே போல் வாழ்க்கையில் தடங்கல்கள் தடைகள் ஏற்படுது, அடிக்கடி வயிறு சம்மந்தப்பட்ட உபத்திரங்கள் ஏற்படுது, மனபயம் மரண பீதி ஏற்படுது. அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாரும் குமார வயலூரில் இருக்கக்கூடிய பொய்யா கணபதியை இருக பிடித்து கொண்டால் வெற்றி உண்டாகும். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருப்புறம்பயத்தில் இருக்கக்கூடிய பிரளயம் காத்த கணபதியும் நீங்கள் வணங்கினால் கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.